நாட்டையே உலுக்கும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடக்கும் போதெல்லாம் இது மாதிரியான குற்றங்களை தடுக்க கடுமையான சட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்பது மக்களிடையே பேசுபொருளாவது வழக்கம். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு உலகின் மற்ற நாடுகளில் என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்கப்படுகிறது, இந்தியாவில் நிலை என்ன என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். India, Japan, Canada, France, America போன்ற நாடுகளில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் முதல் ஆயுள் தண்டனை வரை விதிக்கப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் முதல் பாரதிய நியாய சங்கிதா என்ற பெயரில் இந்தியாவில் புதிய குற்றவியல் திருத்தச் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெண்களை பலாத்காரம் செய்தால் பத்து ஆண்டுகள் முதல் சாகும் வரை சிறை தண்டனையும், பலாத்காரம் செய்து அந்த பெண்ணை கொலை செய்தால் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் சாகும் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படுகிறது. இதுவே இந்த குற்றத்தில் பாதிக்கப்பட்டது பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுமி என்றால் இருபது ஆண்டுகள் முதல் சாகும் வரை சிறை தண்டனையும், பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுமி என்றால் தூக்கு தண்டனையும் விதிக்கப்படுகிறது. இந்தியாவில் அரிதினும் அரிதாக ஒரு சில வழக்குகளில் இந்த தூக்கு தண்டனை அப்படிங்கிறது விதிக்கப்படுகிறது. நம்ம எல்லாரும் கேள்விப்பட்ட நாட்டையே உலுக்கிய நிர்பயா வழக்கில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அந்த குற்றத்தை செய்த குற்றவாளிகள் நான்கு பேருக்கு டெல்லி திகார் சிறை வந்து அங்கே மரண தண்டனை அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டது. இதே போல் சீனாவில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. ஜப்பான் நாட்டில் அரிதான சில வழக்குகளில் மட்டுமே தூக்கு தண்டனை அப்படிங்கிறது நிறைவேற்றப்படுகிறது. எகிப்து நாட்டில் தூக்கு தண்டனை நடைமுறையில் இருக்குது. வடகொரியா, ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு துப்பாக்கிச்சூடு மூலம் மரண தண்டனை அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறது. சவுதி அரேபியாவை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இஸ்லாமிய சரியத் சட்டம் அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்குது. அந்த சரியத் சட்ட முறைப்படி தான் அங்கே தண்டனைகள் அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. அந்த வகையில் பொது இடத்தில் குற்றம் செய்தவரை வைத்து அவரது தலை அப்படிங்கிறது வெட்டப்படும். ஐக்கிய அரபு அமீரகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பின் மரண தண்டனை அப்படிங்கிறது அளிக்கப்படுகிறது. அதே சமயம் ஈரானில் குழந்தைகள் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றத்தில் ஒருவர் ஈடுபட்டால் அவரை பொது இடத்தில் வைத்து கல்லால் அடித்து கொல்லும் கொடூர தண்டனை கொடுப்பது இன்னும் நடைமுறையில் இருக்கு. பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு இப்படி மரண தண்டனை விதிப்பதை ஒரு சில நாடுகள் கடைபிடிக்கும் போது இதையும் தாண்டி குற்றவாளிகளுக்கு ஆண்மையை நீக்கும் தண்டனையும் கொடுக்கப்படுகிறது. China, Madagascar, Ukraine, Thailand, Argentina உள்ளிட்ட நாடுகளில் ஆண்மையை வந்து நீக்கிடுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பத்து முதல் பதினைந்து வருஷம் வந்து அந்த குற்றவாளிகள் சிறையில் இருக்கணும். சிறையிலிருந்து வெளியே வரும்போது அவங்களுக்கு ஆண்மையை நீக்கி தான் அனுப்புவாங்க. உலகத்திலேயே அதிகம் சிறை தண்டனை விதிக்கப்படும் நாடு அப்படின்னா சீனாவாக இருக்கிறது. இந்தியாவை பார்த்தால் தூக்கு தண்டனை அவங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்தாலும் அதை நிறைவேற்று எத்தனை பேருக்கு நிறைவேற்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி இருபது குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை அப்படிங்கிறது விதிக்கப்படுது. ஆனால் இதில் நூற்றி இருபது பேரில் அறுபது பேர் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் என்பது தான் ரொம்ப ஷாக்கான உண்மை.